KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. விற்பனை பதிவில் நல்ல ஒரு 3 கன்றுகள் இருக்குதுங்க. ஒரு கருட முகத்தில் லம்பாடி காளை கன்று இருக்குதுங்க. செவலை கன்று நல்ல கொடுப்பான கன்று இருக்குது. அதுவும் வந்து நல்ல பால் வெண்மையில் மயில கன்று, கிடாரி கன்று, அழகான கன்று இருக்குதுங்க. எந்த கன்று எந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற விவரங்களை கேளுங்க. வீடியோ பதிவில் என்ன முழுமையான விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்லா கொடுகொடுப்பாக இருக்கக்கூடிய கன்று, சுழு சுத்தமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல புறமாடு ஏத்தம், நல்ல வால் சன்னம், சிறுங்கடவுலைங்க, கைகள் ஊக்கத்தில் குழாம்பு சுத்தத்தோட நல்லா சின்ன முகத்தில் மாட்டில் நல்லா ஒரு 6 மாதத்தில் நல்லா மேட்சிங்கன்னா வண்டி வளர்க்குற அளவுக்கு தயாராகக்கூடிய கன்றுங்க. ஒரு 12 மாதம் ஆச்சு. உயரம் 12.5 புடி இருக்குது. புறமாடு ஏற்ற வால் சின்னத்துலேருந்து கொம்பு தலையிலேருந்து நைஸ் குவாலிட்டிலேருந்து நிறக்கால்லேருந்து எல்லாமே இருக்குதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. கண்ணு சுறுசுறுப்பான கண்ணாக இருக்கும். நல்லா கொண்டு போய் மேய்க்கிற கைக்கு போச்சுன்னா 6 மாதத்தில் முழு மாடு ஆயிருங்க. பழக்கி நம்ம ரிசல்ட்டே பார்த்துடலாம். அந்தளவுக்கு மாடு நல்லா பெருவெட்டில் நல்ல பெருவெட்டு இருக்கும். பின்னத்தங்கால் வளவோட புறமாடு ஏற்றம் எல்லா சுத்தம் இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். தொப்புள் ஒரு நூல் கூட இறக்கம் இருக்காது. தாடையும் வருந்தாடைங்க. படவடப்புலையும் கொடு உடுப்புலையும் சுறுசுறுப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாமுங்க. எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக கொடுத்துட்றோமுங்க. இந்த கன்றை வாங்குறவங்களும் 3 மாதம் கழித்து பூச்சி மாத்திரை கொடுத்தா போதும். நம்ம டெலிவரி கொடுக்கலையும் பூச்சி மாத்திரையில் தெளிவாக நம்ம போட்டு கொடுத்துருவோமுங்க. எப்போ வந்தீங்கனாலும் காலையில் ஒரு 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோ போட்டதுக்கப்புறம் நீங்கள் நேரில் வர்றதுக்கு சாத்தியப்படுமா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா வீடியோ போட்டுட்டோம் அப்படின்னா ரெகுலராக தொடர்ச்சியாக வாங்கக்கூடியவங்க டக்குன்னு ஃபோன் பண்ணி புக் பண்ணி பணத்தை போட்டுறாங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னாடி இருக்கு கண்ணை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு 12 மணிக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டிங்கன்னா வீடியோ போடக்கூடிய கன்று இது இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க, வாங்கிக்கலாம். அப்படி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நம்ம வீடியோ போட மாட்டோமுங்க. இந்த கன்றுக்கு வயது 12 மாதம், உயரம் 12.5 புடி இருக்கும். நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்குது. எல்லா சுத்தம் இருக்கும். விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ரெண்டாவது வீடியோவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு லம்பாடி கன்று, காரி கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று. இதுவும் உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 புடிக்கு சுத்தமாக இருக்குங்க. 11 புடிக்கு மேலே கிட்டத்தட்ட 12 புடி சேருங்க. 12 புடியை நம்ம சேர்த்திக்கலாம். கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. குறக்கடவோடு இருக்குதுங்க. இடது பக்கம் குறக்கடவு இருக்குங்க. மற்றபடி தொப்புள் கொடி இறக்கமோ தாடையோ சுழியோ எல்லாம் தெளிவாக இருக்கும். வால் சன்னம் தெளிவாக இருக்குங்க. வாய்க்கடிசு நல்லா தெளிவாக இருக்குது. டார்க்கில் நல்லா பிளாக்கில் வரக்கூடிய கன்று, கருட முகத்தோட லம்பாடி கன்று. மற்றபடி இருக்க வேண்டிய சுழிகள் தெளிவாக இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரியான கன்றுகளை விரும்புவீங்க. எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கன்றுகள் ஒரே கன்றுகளாக இருக்காது. அதனால் வந்து நம்ம வியாபாரத்துக்கு நம்மளுக்கு பார்க்கக்கூடிய கண்ணில் பல வகையான கண்ணுகள் கொண்டாந்து போடுறோம். பலவிதமான நண்பர்கள் நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்க வாங்குறாங்க, சேனலில் பார்த்து வாங்குறவங்க வாங்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான புற மாடு பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கொம்பு டைப் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான கைகள் ஊக்கம் பிடிக்கும். அந்த மாதிரி பலவிதமான நண்பர்களுக்கு பலவிதமான கன்றுகள் பிடிக்கும். அதான் அந்த மாதிரி நம்ம நிறைய கொண்டு வந்து போகிறோம், டெய்லி விற்பனை செஞ்சிட்ருக்கிறோங்க. இந்த கன்றுக்கு வயது ஒரு 10-11 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும். இடது பக்கம் குறைப்பழுது இருக்குங்க. கன்று வெட்டுக்கு போகக்கூடாது, நல்ல கன்று வாங்கி ஓட்டுறவங்க ஓட்டி பாருங்க அப்படிங்கிறக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். விலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தை மதிப்போடு ஒப்பிட்டு தான் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. விலை அப்படிங்கிறது 21,000 தான் சொல்லியிருக்கிறோமுங்க. இன்றைக்கி சந்தையில் கொண்டு போய் விற்றாலும் ஒரு 18,000 19,000 ஆயிக்கும். வெட்டுக்கு போக வேண்டாம், சுழி சுத்தமாக இருக்குது. நம்ம ரெண்டு கன்று வாங்கினோமுங்க. இந்த கண்ணை வாங்கினா தான் அந்த கன்று ரெண்டையும் கொடுப்போம் நாங்கள். சரி, இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு வந்து பதிவு போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் நிறைய கேட்குறீங்க. ஒரு சுழி சுத்தமாக இல்லாட்டியும் பரவாயில்ல, குறைப்பழுது இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல கண்ணாக இருந்தால் சொல்லுங்கிறீங்க. கன்று நல்ல கண்ணாக பிடிச்சிருக்குது என்னங்கிறது பார்த்துட்டு கூப்பிட்றவங்க கூப்பிடலாமுங்க. கன்று ஒரு 11 புடி 11.5 புடி இருக்குங்க. சூட்டிப்பு, கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். விற்பனை விலை 21,000 ரூபாய். நேரில் வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் டெய்லியும் போடக்கூடிய கன்றுகளை வீடியோ பதிவு போடுறதுக்கு முன்னாடி பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் நேரமே ஒரு 12 மணிக்கு முன்னாடி வந்துடுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான நல்ல கண்ணாமூலி பரப்பு கொண்ட திமிலேத்தம் கொண்ட நெட்டு நீளத்தில் அப்பேற்பட்ட ஒரு நெட்டு நீளத்துலேங்க கைகள் ஊக்கத்தில் நல்ல பால் மயிலை கன்று, நந்து சிலையாட்டம் அழகான கன்று, குணவனத்தில் குழந்தையாட்டம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். நல்ல ரோஸ் கலரில் காதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பால் மயிலையில் காங்கேயம் கன்று, புறமாடு ஏற்ற வால் சொன்னோம், மடிகாம்பு சுத்தம், குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் 4 காம்புகள் சுத்தத்தோட புறமாடு ஏற்றத்துலேயும் நல்லா அழகான மாடு, நெட்டு நீளத்தில் சூப்பரான மாடுன்னு சொல்லாங்க. நாளைக்கு நல்லா வளர்த்துற கைக்கு போச்சு, நல்ல முறையில் இதிலிருந்து இளைக்காமல் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு அழகான பால் மயிலையில் தெளிவான ஒரு அழகான நந்தி சிலையாட்டு ஒரு மாடு மல்லிகைப்பூவின் மேட்டை வீட்டில் வந்து வளர்த்த நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 23,500 ரூவா சொல்லியிருக்கிறவங்க. கன்று நல்ல கோழி நந்து சிலையாட்ட ஐஸ் கட்டியாட்ட தெளிவான கன்று 23,500 ரூபாய்ங்க. விலையை ரொம்ப பெருசாக குறைச்சி கேட்க வேண்டாம். நல்ல கன்று தெளிவான கண்ணாக வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு எடுத்துக்கலாம். மற்றபடி கழிப்புகள் எதுவும் கிடையாது. அடிவயிறு தொங்கலோ, நடுமுதுகு நெரிசல்லையோ, குணவனத்துலேயோ, மிரலையோ, ஆள் பழக்கம் இல்லாமல் குதிக்கிறது, ஓடுறது, ஓடியாடுறது அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய கன்று வேணும். குழந்தைங்க, பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி வேணுங்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க தாராளமாக காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பாருங்கள்.
ஜாயிண்ட் வாடகையும் அதே மாதிரி எல்லா ஊர்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுத்துருக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் நம்ம ஜாயிண்ட் வாடகைங்கிறது பண்ணி கொடுக்குறோமுங்க. தமிழ்நாடு முழுவதும் பண்ணி கொடுத்துருக்குறோம். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் மாடுகள் கன்றுகள் விற்கிறோம். ஏற்கனவே வாங்கிட்டு போனவங்க திருப்பி விற்றோம்னாலும் அதையே நம்மளும் வாங்குறோமுங்க. அதனால் வந்து வண்டி நம்ம எல்லா ஊருக்கும் நம்ம வண்டிகள் போயிட்டு வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை 23,000 ரூபாய். ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான பால் மேலே கன்று, கெடாரி கன்றுங்க. சாயந்தர நேரம் வீடியோ எடுத்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா லேசாக வந்து சிலுத்தாப்புல தெரியுங்க. கண்ணு தெளிவான கன்று, பால் வெண்மையான கண்ணாக வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி இந்த கன்றுகளெல்லாம் கொண்டு போய் நல்லா வளர்த்தி ஒரு 5 மாதம் செனை, 7 மாதம் செனை அப்படின்னு சொல்லி செனை உறுதி பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 23 ரூபாய் அந்த ரேஞ்சில் நீங்கள் ஒன்று ரெண்டு முன்ன பின்ன வாங்குறீங்கனாலும் நாளைக்கு ஒரு 45 to 50 ரூபாயில் வந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆக வரைக்கும் உங்களுக்கு நல்லா வளர்த்தி கொடுத்தீங்கன்னா நாமளே எடுத்துக்குவோங்க. இந்த லம்பாடி கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம விற்பனை பதிவு போடலாம் அப்படிங்கிறக்காக நம்ம கொண்டு வந்திருந்தோங்க. ஒரு 39 ரூபாய்க்கு 41 ரூபா வேலை சொல்லி 39 ரூபாய்க்கு கொடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பியூர் ஒயிட்டில் நல்ல ஊசி கொம்போட வரக்கூடிய கன்று, நல்ல பியூர் ஒயிட்டு ஒயிட் லம்பாடி கன்றுங்க. இது அதிக அளவில் வந்து என்கொயரி இருக்கக்கூடிய கன்று தானுங்க. இது வந்து ஒரு 36,000 ரூபா விலை சொல்லியிருந்தோம். 34 ரூபாய்க்கு நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த பார்ட்டி வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் அப்படி சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.